அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். இன்றைய நமது நிகழ்ச்சியில் தண்ணீரில் எரியும் அடுப்பு பற்றிய ஒரு விவாதத்தை பார்க்கலாம். தண்ணீரில் எரியும் அடுப்பு என்ற ஒரு சாதனத்தை சேலத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் கண்டுபிடித்திருப்பதாகவும் மத்திய அரசின் அனுமதிக்காக காத்திருப்பதாகவும் செய்திகள் பல்வேறு ஊடகங்களில் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதை பற்றி பார்ப்போம். இது புதிய முயற்சியா? இதற்கான ஹைட்ரஜன்ல இது எரியுதா சொல்றாங்க. இதற்கு முன்பு ஹைட்ரஜனில் ஏதாவது செய்திருக்கிறார்களா? என்ன நடக்கிறது? இது வந்தா தலைகீழாக இந்த கேஸ், சமையல் எரிவாயு கேஸினுடைய நிலை எல்லாம் தலைகீழாக மாறி போய்விடும் என்று சொல்கிறார்களே, உண்மையா? ஒன்றுக்கு பாதி விலையில் இது கிடைக்கும் என்று சொல்கிறார்களே இந்த கேஸ், அதை பற்றி பார்ப்போம். ஒரு நான்கைந்து நாட்களாக தண்ணீரில் எரியும் கேஸ் அடுப்பு பற்றி விவாதங்கள், அந்த டெமோ வந்திருக்குது. டெல்லியில இந்த ஒரு கண்காட்சியில காட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த அடுப்பு என்பது, கேஸ் அடுப்பு என்பது ஒரு யூனிட். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. இவங்க கொடுக்க போறது ஒரு யூனிட்டா கொடுக்க போறாங்க. அவர் பெயர் ராமலிங்கம், சேலம் வேலூரை சேர்ந்தவர். பேலூர்னு நினைக்கிறேன். ஆமா, தங்கபாலு உடைய தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி ரெண்டு ஒரு தடவை ஜெயிச்சாரு. அந்த பேலூர் நாடாளுமன்ற தொகுதின்னு நினைக்கிறேன். அதை சேர்ந்தவர் திரு ராமலிங்கம். அவர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இது புதிய கண்டுபிடிப்பா அல்லது ஏற்கனவே இருந்த விஷயத்தை இவர்கள் டெவலப் பண்ணியிருக்காங்கிறத பார்க்கலாம். நமக்கு எழுகின்ற சில சந்தேகங்களையும் நாம் ஐயப்பாடுகளையும் இதில் எடுத்து வைக்கிறோம், முன்வைக்கிறோம். என்னன்னா, கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த கேஸ் வெல்டிங்னு சொல்லுவாங்கல்ல, கேஸ் வெல்டிங் பண்ணினவங்களுக்கு தெரியும். ஏதாவது பாத்திரங்கள், இந்த இரும்பு ராடுகள் எல்லாம் பித்தளை அடைக்கிறதுக்கு தான் பெரும்பாலும். இரும்பு வந்து ஆர்க் வெல்டில் பண்ணுவாங்க. மற்ற பித்தளை அடைப்பு இதையெல்லாம் வந்து கார்பைடு கல்லை தண்ணீரில் ஊற போட்டு அந்த அங்கே அந்த அந்த கேஸை எரிச்சா எரியும். அதை பாருங்க.
இந்த ஒரு சிலிண்டர் மாதிரி இருக்கும். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இப்போ கேஸ் சிலிண்டர் எங்கே பார்த்தாலும் கேஸ் சிலிண்டர் வந்துட்டதுனால அதை டைரக்டாக எரிச்சிடுறாங்க. அதற்கு முன்பு இந்த சிலிண்டரில் கார்பைடு, கால்சியம் கார்பைடு, அது எதுக்குன்னா உங்களுக்கு தெரியும், பழங்களை வன்முறையில் பழுக்க வைப்பது. மாம்பழம் இதையெல்லாம் கல் வச்சு பழுக்க வச்சுட்டான்னு சொல்கிறாங்கல்ல, வேற ஒன்றும் இல்லை, இந்த கால்சியம் கார்பைடு தான், வெள்ளையா இருக்கும். இந்த கார்பைடு கல்லை அந்த சிலிண்டர் வடிவத்துக்குள்ள கொட்டி அதில் தண்ணியை ஊற்றின உடனே அது உஸ்ஸுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், உஸ்ஸுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து கேஸ் புறப்பட்டு வரும். அந்த கேஸை உடனடியாக அந்த அதுக்கு இன்னொரு ஆக்சிஜன் சிலிண்டரையும் சேர்த்துருப்பாங்க. அது மிக்ஸ் ஆகி வர்ற இடத்துல பற்ற வச்சுட்டு அதை வெல்டு பண்ணுவாங்க, இது எரியும். நாம் கேட்பது, இவங்க ஹைட்ரஜனை தனியாக பிரித்து எடுத்து எடுக்கிறாங்களா அப்படின்னு. நம்முடைய எஸ்எல்வி ராக்கெட்டை எல்லாம் கொண்டுகிட்டு போகுது இல்லை, கிரையோஜெனிக் என்ஜின், அதில் பயன்படுவது திரவ ஹைட்ரஜன். ஹைட்ரஜனை பிரித்தெடுத்து திரவமாக்கி அதுதான் இந்த ஹைட்ரஜன் என்ஜின்ல, இந்த அந்த கிரையோஜெனிக் என்ஜின்ல பயன்படுது. இது இந்த தொழில்நுட்பம் கிடைக்காமல் நீண்ட நாட்கள் போராடி அதன் பிறகு ஐயா மறைந்த அப்துல் கலாம் அவர்களுடைய முயற்சியில் இந்த கிரையோஜெனிக் என்ஜின் இங்கேயே உற்பத்தி செய்யப்பட்டது. அந்த அதற்கான மூலப்பொருளான அந்த திரவ ஹைட்ரஜனும் தயாரிக்கப்பட்டது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மிகப்பெரிய ஆராய்ச்சி சென்றது. அவங்க தரமாட்டேன்ட்டாங்க மேலை நாட்டிலிருந்து. நம்முடைய ஐயா அப்துல் கலாம் தலைமையில் ஒரு டீம் அதை உருவாக்குனாங்க, திரவ ஹைட்ரஜன். சரி, இவங்க சொல்றது வந்து கேஸ், ஹைட்ரஜனை கேஸ் ஆக்கி நாங்கள் பற்ற வைக்கிறோம்னா இதே தான் கார்பைடு கல் போட்டு எரிச்சாங்க. என்ன இதே தான் அதுலேருந்து வர்றது ஹைட்ரஜன் தான். அது ஹைட்ரஜன் பிரிஞ்சு வரும்போதே நீங்கள் பற்ற வச்சுட்டு அதை வெல்டு பண்ணிடணும். இதில் உள்ள என்ன பிரச்சனை என்னன்னா, இந்த யூனிட் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல். இந்த யூனிட்டை தான் நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். மற்றபடி இவர்கள் கேஸை தனியா பிரிச்சு சிலிண்டர்ல அடைச்சு சிலிண்டரை பாதி விலைக்கு கொடுக்கவில்லை. இப்பொழுது சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பன்னிரெண்டு கிலோ சிலிண்டர். இப்ப நாம சொல்றது என்னன்னா, இந்த ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் கேஸை தனியாக பிரித்து எடுத்து அதை குடுவையில் அடைச்சு அந்த சிலிண்டரில் அடைச்சு விற்றாங்கன்னா, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு விற்றாங்கன்னா, இதுதான் இந்த எரிவாயு சிலிண்டர்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு மார்க்கெட்டில் வந்து உட்காந்து வித்தியாசம் தெரியாம இந்த தினத்தந்தியிலிருந்து எல்லாரும் ஆஹா ஓஹோ தமிழர் கண்டுபிடிப்பு பெரிய அளவில் வந்துருச்சுன்னு ஒரு நாலஞ்சு நாளாக அலறிக்கிட்டு இருக்கானுங்க. அதுதான் இவங்களுக்கு கேட்க தெரியல. பழைய அந்த இதை ஒப்பிட்டு பார்க்கணும், கோஆர்டினேட் பண்ணணும். ஏற்கனவே இதில் எரிஞ்சிருக்குதா, ஹைட்ரஜன் எரிஞ்சிருக்காங்களான்னா ஆமாம். ஒவ்வொரு ஒர்க் ஷாப்லையும் இந்த கார்பைடு மிஷின் இருக்கும். கார்பைடு கல்லும் தண்ணியையும் சேர்த்து எரித்து அதை வெல்டு வெல்டு பண்ணுவாங்க. ஆக ஏற்கனவே இருந்த மெத்தட் தான் இவர் இவங்க கண் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை புதிய வடிவத்தில் பர்னருக்குள்ளே கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் இவர்கள் தெளிவாக விளக்க வேண்டியது கார்பைடு கல் பயன்படுத்துகிறாங்களா? ஏன்னா கார்பைடு கல் பயன்படுத்தினா மூக்கு நாசியெல்லாம் ஒரு மாதிரி பக்கத்தில் இருக்க முடியாது. ஒரு கொஞ்ச நேரத்திலே அது வந்து மூக்கு நாசியெல்லாம் அப்படியே எரிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்ச நாள்ல இந்த இதை எரிச்சிடும், அது அரிச்சிடும். அந்த தண்ணி இருந்தாவே அந்த அந்த சிலிண்டர் வந்து ஒரு ப மூன்று நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த சிலிண்டரை மாற்றணும், எரிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்கள் தீர்வு கண்டு அதே கார்பைடு மூலமாகத்தான் ஹைட்ரஜனை பிரித்தெடுத்து இதை சமையலுக்கு பயன்படுத்தும் விதமாக புதிய பர்னர்களை செஞ்சு அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரவைஸ் பண்ணி அதை கொடுத்துருக்காங்களா என்பதுதான் நாம் கேட்கின்ற கேள்வி. ஏன்னா ஹைட்ரஜனை தனியாக பிரித்து தனி கேஸாக சிலிண்டரில் அடைச்சா அது பேட்டன் உரிமையில் வந்துவிடும், புதிய கண்டுபிடிப்பு. ஹைட்ரஜனை தனியாக பிரித்து கேஸ் சிலிண்டரில் அடைச்சிடணுங்க. ஒரு பன்னெண்டு கிலோ ஹைட்ரஜன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் வடிவத்தில் அதை அடைச்சு அதை கொடுத்தால் அது வந்து அதுதான் இன்னும் கண்டுபிடி இவங்க சாதாரண இதில் கண்டுபிடிக்க முடியல. வீட்டிற்கு உபயோகப்படுத்துகிற அளவுக்கு அது கிரையோஜெனிக் இன்ஜினுக்கு பயன்படுறது.
ஆக வீட்டு சமையலுக்கு பயன்படுகின்ற ஒரு ஹைட்ரஜனை பிரித்தா அது பேட்டன்ட் உரிமை பண்ணலாம், அது உலகம் முழுவதும் உங்கள்கிட்ட தான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இது அப்படி இல்லை, அந்த யூனிட்லிருந்து வர்ற அந்த கேஸை நீங்கள் பற்ற வைக்கிறீங்க, இந்த கார்பைடு கல்லை போட்டு எரித்து இது பண்ண மாதிரி பண்ணுறாங்க. ஆக கெமிக்கல் இல்லாமல் ஒரு கெமிக்கல் இன்னொரு பை ப்ராடக்ட் இல்லாமல் தண்ணீர்லேருந்து ஹைட்ரஜனை பிரிக்க முடியாது. சும்மா மெஷினை தட்டி இது இதை தட்டி விட்டு நீங்கள் நாங்கள் அப்படியே அந்த தண்ணியை உடனே சுவிட்சை போட்ட உடனே தண்ணி தானாக பிரிகிறதுன்றதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்க விஞ்ஞான கட்டுரைகளை ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிச்சிருக்காங்களா, இல்லை வெறுமனே நாங்கள் இந்த இப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி இவங்க இங்கே கண்காட்சியில் வச்ச வாக்கில் அனுமதி கேட்டிருக்காங்களாங்கிறது தெரியாது. எந்த மெத்தடில் இது பிரியுது, அப்போ எந்த ஒரு ரசாயனமுமே கலக்காமல் தண்ணீர் பிரிகிறதா, தண்ணீரிலிருந்து ஹைட்ரஜன் பிரிகிறதா என்பதை அவர்கள் தெளிவாக விளக்கலை. அது நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற இரண்டாவது சந்தேகம். ஆக நாம் சொல்லுவது இதுதான், இந்த அதாவது இந்த கேஸை தனியாக பிரித்து எடுக்கின்ற முயற்சி அல்ல இது. தனியாக பிரித்து எடுத்து கேஸ் சிலிண்டர் அடைக்கிற முயற்சி அல்ல இது. டைரக்டா எப்படி வெல்டிங் பண்ணமோ அதே மாதிரி இந்த வரப்போகுது வருது, அதில் நீங்கள் கேஸ் எரிக்கிறீங்க, அவ்வளவுதான். பழைய காலத்து கேஸ் வெல்டிங்கை அப்படியே மாடிஃபைட் பண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரைட், அது அது ஒரு விஷயம், அது இருக்கட்டும். நாம் இன்னொன்றை எடுத்து வைக்கிறோம். இண்டெக்ஸ் ஸ்டவ்னு ஒன்று வந்துச்சு தெரியுமா? இண்டெக்ஸ் ஸ்டவ்னு இப்போ யாரும் அதை வாங்குறது இல்லை அவ்வளவா. உடனே ஒரு அஞ்சு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட்ல உடனே பால் சூடாகும் சூடாகும் பத்து செகண்ட்ல அந்த இண்டெக்ஸ் ஸ்டவ்ல பால் சூடாகும். ஆனால் அதில் பெருசாக பிரியாணி போட முடியாது, பெரிய அளவில் எல்லாம் சமைக்க முடியாது. பால் சுட வைக்கலாம். அந்த ஸ்டவ் வந்து மூவாயிரம் ரூபா. அது என்னன்னா பெரும்பாலும் இந்த வேவு சீரில் பெண்களுக்கு கொடுக்குற சீர் சனத்தில இதையும் சேர்த்துட்டாங்க இந்த இண்டெக்ஸ் ஸ்டவ்வை. அது வந்த உடனே கொஞ்ச நாள்ல வீணா போயிரு. பழைய இரும்பு கடையில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இண்டெக்ஸ் ஸ்டவ் தான் அவன் வாங்கி வச்சிருக்கேன், எடைக்கு போட்ட இண்டெக்ஸ் ஸ்டவ்வை வாங்கி வச்சிருக்கேன். அது ஒரு விஷயம். பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்ட அந்த ஸ்டவ் எல்லாம் இப்போ பழைய இரும்பு கடையில் கிடைக்குது, பழைய இரும்பு கடையில் கிடக்குது, எடுத்துக்கிட்டு போங்க சும்மா கூட அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு இண்டெக்ஸ் ஸ்டவ் அதனுடைய நிலை அந்த மாதிரி ஆகிவிட்டது. சரி, நமக்கு வருவது இந்த ராமர் பிள்ளையுடைய நினைவு. ராமர் பிள்ளை ஏன் தோற்று போனார்? உண்மையிலே அவர் மூலிகை தயாரித்தாரா? மூலிகையில் பெட்ரோல் தயாரித்தாரா? மூலிகை பெட்ரோல் தானா அது என்பதை பற்றிய ஆராய்ச்சிக்கு போகும் முன்பாக ஏன் அது முக்கியமாக சக்சஸ் ஆகாது அப்படின்னா, அவர் தெளிவாக இந்த மூலிகைன்னு சொல்லலை, இந்த மூலிகை இத்தனை கிலோ மூலிகையில இவ்வளவு லிட்டர் பெட்ரோல் வரும்னு சொல்லலை, இத்தனை லிட்டர் பெட்ரோல் தயார் செய்வதற்கு இத்தனை ஏக்கராவில் இவ்வளவு மூலிகை பயிரிடணும்னு சொல்லலை. ஆக ஒரு நாளைக்கு பல மில்லியன் பேரல் லிட்டர்கள் டீசல் இந்தியாவிற்கு டீசலும் பெட்ரோலும் தேவைப்படுகிறது. அப்படின்னா எத்தனை லட்சம் ஹெக்டேர்ல நீங்க ராமர் பிள்ளையுடைய மூலிகையை பயிரிடணும், அது எப்ப கிராப் அந்த அந்த பருவத்துக்கு வரும், ஒரு பருவ சட்டன் குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகுதான் அதை அறுவடை செய்து சாறு பிழிய முடியும். அப்ப அத்தனை லட்சம் டன்ஸ் ஒரு நாளைக்கு பல லட்சம் டன் நம்ம பயன்படுத்துகிறோம் இந்தியாவுக்கு. அந்த அளவுக்கு ராமர் பிள்ளையுடைய மூலிகை வந்து அந்த இதையெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணணுமா இருந்தால் பல பல லட்சம் ஹெக்டேர்களில் இது பயிரிடணும். அநேகமாக இந்தியாவின் முப்பது நாற்பது சதவீத விளைநிலங்களை இப்படி ராமர் பிள்ளையினுடைய மூலிகை பெட்ரோலாக மாற்றுறதுக்கு பயிரிடும். அப்புறம் அது பூச்சி தொற்று அந்த தொற்று சரியாக விளையலை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையாகி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இது தவிர முக்கியமாக ஒரு மத்திய அரசு எதை கவனத்தில் எடுத்துக்கொள்வான் என்றால், இந்த யூனிட்டை அனுமதிப்பாங்க, நிச்சயம் லைசன்ஸ் கிடைக்கும், வரும், சந்தைக்கு வரும். ஆனால் இது கேஸ் சிலிண்டரை ரீப்ளேஸ் பண்ணுமான்னா பண்ணாது. அதற்கு மத்திய அரசு, அது மத்திய அரசோ மாநில அரசோ இதில் செய்வதற்கான ஒன்றும் வேலை இல்லை, நீங்க வித்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாம் நாம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு ஒரு யூனிட்டை உள்ளுக்க வைக்கணும் வீட்டில். அதற்கு பிறகு ஒரு பத்து நாள் வேலை செஞ்சுட்டு பதினோராவது நாள் கெட்டு போச்சுன்னா, உலை கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் அங்கே யூனிட் கெட்டு போச்சுன்னா அப்புறம் கேஸ் போச்சுடா, இதுக்கு தாண்டா இந்த கேஸ் சிலிண்டர் வாங்கி வச்சதை அதை ஏன்டா இது பண்ணிய கேஸை வாங்கிட்டு வாங்கடாம்பாங்க. கெட்டு போச்சுன்னா மெக்கானிக் வரணும், அதை வந்து பார்க்கணும். எலக்ட்ரிசிட்டி இது எல்லாமே ஒரு யூனிட்டாக இருக்குது. அதுக்குள்ள வர்ற பிரச்சனைகளுக்கு அவன் வந்து தான் தீர்வு பண்ணணும். மாதா மாதம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை அதுக்குள்ள உள்ள ப்ராடக்ட் மாற்றணுமாங்கிறதெல்லாம் அதை பற்றிய விவரமெல்லாம் அவர்கள் சொல்லவில்லை. அதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஆக இதுதான் இந்த விஷயம். எப்படி மூலிகை பெட்ரோல் இதை வந்து பெட்ரோலை ரீப்ளேஸ் பண்ண முடியாதோ, ஏன்னா பல லட்சம் ஹெக்டர்கள் அது பயிரிட வேண்டும். அது என்னன்னு ராமர் பிள்ளை எதையுமே சொல்லலை. அப்படி வரும்போது நம்முடைய விளைநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். ஆக இந்த மாதிரி இடர்பாடுகளை எல்லாம் தாண்டி வருவது என்பது மூலிகை பெட்ரோல் என்பது சாத்தியம் இல்லாதது. அதே சமயம் இது சாத்தியப்படுமா என்றால் சாத்தியப்படும். கார்பைட கல்லை ஏற்கனவே போட்டு தான் எரிச்சு வெல்டிங் பண்ணியிருக்காங்க. இதை மாற்றி கொடுத்திருக்கிறார்களா என்ற பலத்த சந்தேகம், ஐயம்தான் நமக்கு எழுகிறது. இதை மாற்றி அதில் டெவலப் பண்ணி பர்னர் புதுசாக அவங்க ஒரு பர்னர் கொடுக்குறாங்க. நீங்கள் சாதா கடையில் போயெல்லாம் பர்னர் வாங்க முடியாது, அவனுடைய பர்னர் தான் வாங்கணும். அவன் உள்ளுக்க போடுற ப்ராடக்ட், கெமிக்கல் ப்ராடக்ட் என்னன்னு அவன் இன்னும் சொல்லலை. அந்த கெமிக்கல் ப்ராடக்ட் நிச்சயமாக கார்பைடு தானா அப்படின்னா அது கொஞ்சம் சமையல் கட்டில் நிற்கிறதுக்கு அப்படியே கொஞ்சம் நாசியில் ஏறும், மூக்கில் அது மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் அரிச்சுக்கிட்டே இருக்கும், மூக்கு அரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த அம்மோனியாவை சுவாசிக்கிறது மாதிரி இருக்கும். ஒர்க் ஷாப்புகளில் அங்கே இங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு இது தெரியும். அங்கெல்லாம் அங்கே புழக்கம் வைத்திருந்தவர்கள், அந்த மாதிரி வெல்டு பண்ணவங்களுக்கெல்லாம் இது நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும்.
ஆக ஒரு யூனிட்டை கொண்டாந்து நீங்கள் வீட்டில் நடு வீட்டில் நீங்கள் சமையல் கட்டில் வச்சுட்டீங்கன்னா ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சமையல் கட்டில் வைத்து விட்டால் அதன் பிறகு இன் அதற்கு மாற்றாக சிலிண்டரையும் வைக்கக்கூடாது. இது மட்டுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த ரிப்பேர் இல்லாமல் இருக்குமா? ரிப்பேர் ஆகிட்டா யார் வந்து பார்க்கறது? அதில் என்ன சிக்கல் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் கேஸ் சிலிண்டர்னா கேஸ் தீர்ந்த உடனே கேஸ் நல்லா ஃபில்லப் பண்ணி வச்சிருவாங்க. இந்த இந்த கேஸ் சிலிண்டர் தயாரிக்கிற கம்பெனியில் அது அது ரிப்பேர் ஆகிறது அதெல்லாம் அவன் பொறுப்பு. நமக்கு கேஸாக கொடுத்துட்றான், நமக்கு அது பொறுப்பு இல்லை, நமக்கு கேஸாக கொடுத்துட்றான். ஆக இவர்கள் இந்த யூனிட்டை பெரிய அளவில், மிகப்பெரிய அளவில் யூனிட்டை ஒரு இடத்துல சேலத்திலேயோ கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ நாலு இடங்களில் போட்டு தண்ணீர் கேஸாக சிலிண்டர்களில் பிடித்து வீட்டுக்கு வீடு சப்ளை செய்தால் நிச்சயம் இந்த கேஸ் சிலிண்டர் அடிபட்டு போயிடும். சமையல் எரிவாயு சிலிண்டர் அடிபட்டு போயிடும். எப்படி? அவங்க பெரிய யூனிட்டுகளை, மிகப்பெரிய பல கோடி ரூபாய்கள் பெருமானம் உள்ள யூனிட்டுகளை போச்சுட்டு பல்லாயிரம் பேர் அங்கே வேலைக்கு அமர்த்தி ஹைட்ரஜன் கேஸை பிரித்து ஹைட்ரஜன் கேஸை பிரித்து எடுத்து அதை சிலிண்டர்கள் அடைத்து வாயுவாக கொடுத்தால்தான் இது சக்சஸ் ஆகும். Dinathanthi, Dinamalar, பாலிமர், சாட்டை துரைமுரு துரைமுருகன் எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கிருக்க. முதல்ல ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு முன்பு அது எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ண, அதனுடைய பின் விளைவுகள் என்ன, இதுக்கு என்னென்ன தேவை, இது எதை எதை ரீப்ளேஸ் பண்ணும், இது வந்தாலும் நமக்கு ஒரு சிலிண்டர் வீட்டில் எப்பவும் இருக்கணுமா, கேஸ் சிலிண்டர் இருந்துதான் ஆகணுமா என்பதை பற்றிய கேள்விகளுக்கெல்லாம் உங்களிடம் விடை இல்லை. அதுதான் நுண்மான் நுழைபுலம் என்று சொல்ல வேண்டும், சொல்வார்கள். நுண்மான் நுழைபு நுழைபுலம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதை அவரை கேட்டிருக்கணும். ஆக இதுதான் தீர்வு. இவங்க எதை வேணாலும் தயாரிக்கட்டும், ஹைட்ரஜன் கேஸை சிலிண்டரில் அடைத்து கொடுத்தாலொழிய சமையல் எரிவாயு சிலிண்டர்களை மக்கள் புறக்கணிக்க மாட்டார்கள். அதுதான் வீட்டில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள். இந்த யூனிட் என்பது இண்டெக்ஸ் ஸ்ரப்பு மாதிரி தான். இதில் ஏதாவது ரிப்பேர் ஆகுனா மறுபடியும் அவங்கள தான் கூப்பிடணும், மெக்கானிக்கு ஃபோன் பண்ணணும், இந்தா வந்துடுறேன் பாரு, அந்தா வந்துடுறேன் பாரு. ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் ஆஃப் ஆகி போச்சுன்னா போச்சு, நல்லா பிரியாணி கிட்டிக்கிட்டு இருக்கையில் போச்சுன்னா போச்சு. ஆக இதை நம்புவார்களா? அதற்கு இல்லை பரவாயில்ல, இந்த யூனிட்டை போட்டான் இருந்தாலும் ஒரு கேஸ் சிலிண்டர் வீட்டில் இருக்கட்டுப்பா அப்படின்னு சொல்லி கேஸ் சிலிண்டரையும் வாங்கி வைத்தால் அப்ப இதன் மேல் நம்பிக்கை இல்லை என்றுதான் வரும். ஆகவே நாம் கேட்பது எல்லாம் இதுதான். கேஸை தனியாக பிரித்து பெரிய யூனிட்டுகளை நீங்கள் எங்கேயோ நிரூபிக்கிறீங்க, அந்த யூனிட்ல இருந்து கேஸை மட்டும், ஹைட்ரஜன் கேஸை மட்டும் பிரித்து கொடுக்க முடியுமான்னு பாருங்க.
அதுதான் உங்களை வெற்றியடைய வைக்கும். வெற்றி அதுதான் உங்களை வெற்றியடைய வைக்கும். ஒரு யூனிட்டாக கொண்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளே வைக்கிறது ஐம்பதினாயிரம் ரூபாய் என்றால், இந்த ஆர்ஓ தண்ணி சொல்கிறாங்கல்ல, அது இந்த ஃபில்டர் நம்ம இது மினரல் வாட்டர் நம்ம கேனில் வாங்குறோம்ல, அதே மாதிரி வீட்டிலேயே வர்ற தண்ணியை பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு அந்த யூனிட், வீட்டிலேயே வர்ற தண்ணியை பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு யூனிட் ஒன்று விற்கிறாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனால் எத்தனை வீடுகளில் அது இருக்குது? ஆனால் கே இந்த மினரல் வாட்டர் can எதுக்கு எடுத்தாலும் கல்யாணம் அதுக்கு இதுக்கு எப்போ எப்போ அந்த ஒரு மின ஒரு இது வாங்கிட்டு வாப்பா, ஒரு கேனை தூக்கி ஒரு கேன் போட்டு போப்பா அப்படின்னா கேன் வந்துடுது. அங்கே அது யூனிட் இருந்தாலும் கேன் இருக்குது. அது எத்தனை வீடுகளில் இருக்குது, எத்தனை பேர் வாங்கி வச்சுருக்காங்க? அதன் நிலைமை தான் அதே மாதிரி தான் இதுவும். சோலார் பவரில் சமைக்கலாம், சோலார் பவரை வீட்டுக்குள்ளே போடுங்க அப்படி இப்படின்னு கரடியாக கத்துனாங்க, எத்தனை பேர் போட்டிருக்காங்க? இப்படிப்பட்ட நிலைதான் எல்லாவற்றுக்கும் அமையுமையுடைய நேரடியாக கேஸ் சிலிண்டர்களை இது ரீப்ளேஸ் பண்ணாது என்பது நமக்கு தெரிந்த வரையிலே நாம் சொல்லுகின்ற ஒரு கருத்து. மற்றபடி அவர்களுடைய கண்டுபிடிப்பை, அவர்களுடைய ஆராய்ச்சியை கேவலம் இது குறைத்து எடை போடும் எடை போட வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. அவர்களுடைய ஆராய்ச்சியை, அவர்களுடைய கண்டுபிடிப்பை, அவருடைய உழைப்பை குறைத்து எடை போட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. அவங்க செஞ்சிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, டெவலப் பண்ணியிருக்காங்க, ஒரு விஷயத்திலிருந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது புதிய கண்டுபிடிப்பில்லை, உலகம் முழுவதும் இது இருக்கிறது தான். இருந்தாலும் ஃபேக்ட் என்ன, மார்க்கெட்டில் எப்படி இது ரீச் ஆகும், சமையல் எரிவாயு சிலிண்டர்களை இதை ரீப்ளேஸ் பண்ணுமா, ரீப்ளேஸ் பண்ணணுமா, என்ன செய்யணும் என்ற வினாக்களை நான் தொடுத்திருக்கிறேன். அதற்கு விடை கிடைத்தால், அதற்கு விடை சொன்னால் சந்தோஷம், வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.